Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக காவேரி வருத்தத்தில் இருக்காங்க. இவர்கிட்ட இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்க முடியாது, நம்ம இவர்கிட்ட டைரெக்டாகவே விஷயத்த கேட்டுடலாம்னு சொல்லிட்டு காவேரி வந்து இவர்கிட்ட விஷயத்த கேட்டே ஆகணும்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு நீங்கள் வந்து என்ன தப்பு பண்ணீங்களா, இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, நானும் எல்லா விஷயத்துலையும் போனால் போகட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நீங்கள் என்ன இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்கன்னு சொல்லி ரொம்ப கோபப்படுறாங்க காவேரி. உடனே விஜய் வந்து இங்கே பார் காவேரி, உன் மனசில் என்ன இருக்கோ அதை என்கிட்ட கொட்டிடு, இப்படியெல்லாம் இருக்காத, எனக்கு எந்த அளவுக்கு வலியும் வேதனையுமா இருக்குன்னா அதை சொல்ல வார்த்தையில் அந்த அளவுக்கு மனசுக்கு வலியும் வேதனையுமா வருத்தமாக இருக்கு, என்ன விஷயம் எதாக இருந்தாலும் சொல்லுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. உங்கள் மனசாட்சிக்கு உங்களுக்கு தோணலையாங்க, எதுக்காக நான் இவ்வளோ ஹர்ட் ஆயிருப்பேன்னு உங்களுக்கு தோணலையா, ஏன் இப்படி வந்து நீங்கள் நடந்துக்கிறீங்கல்ல, தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சாத மாதிரி தான் உண்மையாகவே நடிக்கிறீங்களா? சத்தியமாக காவேரி எனக்கு என்ன விஷயம் தெரியல, உன்னை வந்து நான் ஹர்ட் பண்ண மாதிரி இப்போ வரைக்கும் எதுவும் நடந்துக்கலன்னு தான் எனக்கும் தோணுதுன்றாங்க. ஓ அப்படியா, சரிங்க நான் சொல்ல வரேன், அட்லீஸ்ட் அப்போவாவது உண்மையை ஒத்துக்கிறீங்களா இல்லையா நான் அதுவும் பார்க்கலாம், நீங்கள் நிவினை மீட் பண்ணீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. நிவினா அது யாருன்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. இதை கேட்டு காவேரி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.